இறைநில மெழுதுமு நிலைய பாலகன் முறைவரை வேனென முயல்வ தொக்குமால் அறுமுக முடையவோ ரமலன் மாக்கதை சிறியதோ ரறிவினேன் செப்ப நின்றதே. ஆன சொற்றமிழ் வல்ல வறிஞர்முன் யானும் இக்கதை கூறுதற் கெண்ணுதல் வான கத்தெழும் வான்கதி ரோன்புடை மீனி மைப்ப விரும்பிய போலுமால். முன்சொல் கின்ற முனிவட நூறேறித் தென்சொலாச்சிரி ஏனுரை செய்தலான் மென்சொலேனும் வெளிற்றுரை ஏனும் வீண் புன்சொலேனும் இகழார் புலமையோர். சிந்து மென்பு சிரம்பிறை தாங்கினோன் மைந்த நாதலின் மற்றவன் ரானுமென் சந்தமில்லுரை யுந்தரி பானெனா கந்த நுக்குரை தேனிக் கதையினை. வெற்றே நத்தொடு தீர்த்து வெளிற்றுரை முற்றுமாக மொழிந்தவென் பாடலிற் குற்ற நாடினர் கூறுப தொல்லை நூல் கற்றுணர்ந்த கலைஞரல் லோர்களே. குற்றமேதெறி வார்குரு மாமுனி சொற்ற பாவினும் ஓர்குறை சொல்வரால் கற்றி லாவென் கவிவழு வாயினும் முற்று நாடிவல் லோரி துரைக்கவே. குறைபல மாமதி கொளினும் அன்னதால் உருபய நோக்கியே யுலகம் போற்றல் போப் சிறியவென் வெளிற்றுரை சிறப்பின் ராயினும் ஆறுமுகன் கதையிதென் றிஞர் கொள்வரே. நாதனார் அருள் பெரு நந்தி தந்திடக் கோதிலா துணர்சனற் குமரன் கூறிட வாதராய் எனமுனி வகுப்ப ஓர்ந்துணர் சூதனோ தியதுமு வாறு தொல்கதை. சொல்லிய புராணமான் தொகையுள் ஈசனை அல்லவர் காதைகள் அனையர் செய்கையுள் நல்லன விரித்திடு நவைகண் மாற்றிடும் இல்லது முகமனால் எடுத்துக் கூறுமே. இறையணி சடைமுடி பிரான்றன் காதைகள் இறையுமோர் மறுவில யாவு மேன்மையே மறைபல சான்றுள வாய்மை ஏயவை அறிஞர்கள் நாடியே எவற்றைக் காண்கவே. புவியின ரேனையர் புராணந் தேரினுங் சிவகதை யுணர்கில ரென்னிற் ரீருமோ அவர்மயல் அரசனை எடைந்தி டாரெனில் எவரெவர் ஆக்கமும் இனிது போலுமால். மங்கையோர் பங்குடை வான நாயகர் கிங்குள பலபுரா நத்துள் ஏற்கவேர் புங்கவன் சீர்புகழ் புராணம் ஒன்றுள தங்கதில் ஒரு சில வடைவிற் கூறுகேன். புதுமையிலூர்பரன் புராணத் துற்றிடாக் கதையிலை என்னது கணிதம் என்றரோ அதுமுழு தரையவெற் கமைதற் பாலதோ துதியுறு புலமைசேர் சூதற் கல்லதே. காந்தமாக்கிய பெருங் கடலுட் கந்தவேள் போந்திடு நிமித்தமும் புனிதன் கண்ணிடை ஏந்தல்வன் தவுணர்கள் யாரும் அவ்வழி மாய்ந்திட வடத்தது மற்றும் கூறுகேன். ஏதி லாக்கற்ப மென்னில சென்றன ஆதல் லாலிக் கதையும் அனந்தமாம் பேதமாகும பேதத்தின் உள்விரித் தோது காந்தத்தின் உண்மையை கூறுகேன். முன்பு சூதன் மொழிவட நூற்கதை பின்பி யான்றமிழ் பெற்றியைச் செப்புகேன் என்ப என்னெனி லின்றமிழ் தேசிகர் நண்பு லத்தவை காட்டு நயப்பினால். தோற்ற மீறின்றித் தோற்றிய சூர்பகைக் கேற்ற காதை கெவன் பெயர் என்றிடின் ஆற்றும் ஐம்புல தாறுசென் மேலையோர் போற்று கந்த புராணம தென்பதே. பகுதி கொண்டிடு பாக்களி நத்தினுண் மிகுதி கொண்ட விருத்தத் தொகைகளால் தொகுதி கொண்டிடு சூர்கிளை சாய்த்தவன் தகுதி கொண்ட தனிக்கதை சாற்றுகேன்.
செந்தமிழ்க்கு வரம்பெனச் செப்பிய முந்து காஞ்சியின் முற்றுணர் மேலவர் கந்த நிந்தை கதையினை நூன்முறை தந்திட்டென்ன தமிய நியம்புகேன். வெம்பு சூர்முதல் வீட்டிய வேற்படை நம்பி காதையை நற்றமிழ் பாடலால் உம்பர் போற்ற உமையுடன் மேவிய கம்பர் காஞ்சியிற் கட்டுரை தேனியான்.